வள்ளலார் ஆதியினம்.
தொன்மை ஞான மரபு குருகுலம்.
நிறுவனர் ஞானாசிரியர் தொன்மை ஞான மரபு குரு
ஞான சூரியன்
ஸ்ரீ சிவகுருநாத தேசிகர்.
ஒளிநெறி வேதம் உரையாடல் பகுதி இரண்டு.
மனுஷனுக்குள்ள நடக்கற மர்மங்கள்தான் என்ன?
வணக்கம் குருவே, தங்கள் திருவடிகள் பணிந்து வணங்குகிறேன். நம்முடைய உரையாடல் பகுதி ஒண்ணுல ஆன்மீகம் அவசியமா என்ற கேள்விக்கு ஒளிநெறிவேத அடிப்படை உண்மைகளை நன்கு புரிய வச்சிட்டீங்க. இந்த உரையாடல் பகுதி இரண்டுல மேலும் பல பேருண்மைகள் வெளிவர கேள்விகள் கேட்கலாமா?
சிறப்பு மகளே, நம்முடைய உரையாடல் அனைவரின் அறியாமையை போக்கும் என்று நம்புகின்றேன். கேட்கலாம்.
குருவே, இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற சராசரி மனுஷனோட வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் போராட்டமாதான் இருக்கு. ஒரு மனுஷன் பிறந்ததிலிருந்து இறக்கிற வரை அவன் ஓய்வு எடுத்தாலும் அவன் மனசு ஓய்வு எடுக்கிறதே இல்ல. அது ஏதாவது சொல்லி மனுஷனை தூண்டிக்கிட்டே இருக்கு. மனசு சொல்றதையெல்லாம் இவனும் செஞ்சுட்டு தான் இருக்கான். அது சொல்றதையெல்லாம் அடையறதுக்காக அவனும் வாழ்க்கை முழுவதும் ஓடிக்கிட்டே இருக்கான். அவன் அறிஞ்சிக்கணும்னு நினைக்கிறதும் அடையணும்னு தேடுறதும் பெருகிக்கிட்டு தான் போகுதே தவிர குறையற மாதிரியே இல்லை. எதுலையும் திருப்தி அடைய முடியாம போகுது. எதை அறிஞ்சாலும் எதை அடைஞ்சாலும் அடுத்து இன்னொன்னை தேடுவது அவனுடைய அடுத்த தேவையாகுது. ஒண்ணு வேணும்னு மனசு முடிவெடுக்குது. அதை அடையறதுக்காக முயற்சிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் போராடி பல போராட்டங்களுக்கு பின் அதை அடையறோம். அதுல ஒரு நிறைவும் சுகமும் கிடைக்குது. ஆனா அந்த நிறைவும் சுகமும் கொஞ்ச நாள்ல கரைஞ்சு போயிடுது. தேவைகளும் பெருகிக்கிட்டு தான் போகுது, குறையற மாதிரி இல்ல. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இது ஏன் இப்படி நடக்குது? மனுஷனையும் அவனுக்கான வாழ்க்கையையும் இந்த பிரபஞ்சம் இப்படித்தான் டிசைன் பண்ணியிருக்கா? அவனுக்குள்ள அவன் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கான்னு தெரிய மாட்டேங்குதே. அப்படி மனுஷனுக்குள்ள நடக்கிற மர்மங்கள் தான் என்ன?
ம் இன்றைய காலத்திற்கு மிகவும் அவசியமான கேள்வி. மனுஷனுக்குள்ளே எவ்வளவோ மர்மங்கள் இருக்கு. அந்த மர்மங்களின் ஆய்வுதான் ஒளிநெறி வேதம் உணர்த்தும் முதன்மை உண்மைகள். நம்ம ஆய்வு எல்லாம் மனுஷனை பற்றிய ஆய்வுதான். இது சரியா புரியணும்னா ஒளிநெறி வேத அடிப்படை உண்மைகளை நாம தெரிஞ்சிக்கணும். அதுல முதல் விதி தூண்டல், அசைவு, விளைவு அப்படின்ற மனித இயக்க வாழ்வியல் தொடர் விதி என்னன்னு புரிஞ்சிக்கணும். இதுக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். உன்னால ஒரு சிறந்த புத்தகம் எழுதி முடிக்கப்படுது. ஒரு புத்தகம் எழுதணும்னா அதுக்கு அறிவு வேணும் இல்லையா? அறிவுன்ற ஒன்று உனக்குள் இயங்காமல் ஒரு சிறந்த புத்தகத்தை உருவாக்க முடியுமா?
முடியாது குருவே.
அப்படின்னா அந்த புத்தகத்தை உருவாக்கிய அறிவை எனக்கு காட்ட முடியுமா?
அது எப்படிங்க குருவே காட்ட முடியும்? அதுதான் புத்தகமா வெளிப்பட்டு இருக்கே.
புத்தகம் என்பது விளைவுதானே. விளைவை தானே என்னால பார்க்க முடியுது. அப்படின்னா சிறந்த அறிவு என்ற ஒன்றுதான் ஒரு புத்தகமா வெளியே வந்தது இல்லையா? அதாவது ஒரு பொருளா காட்சியா வந்தது. ஆனா இந்த புத்தகம் உருவாவதற்கு காரணமாயிருந்த அறிவை உன்னால் காட்சிப்படுத்தி காட்ட முடியல இல்லையா?
ஆம் குருவே.
சரி, உன்னால அறிவை காட்சிப்படுத்தி காட்ட முடியாதுன்றதால உனக்கு அந்த அறிவு இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அது எப்படி குருவே சொல்ல முடியும்?
புத்தகம் ஒரு விளைவு, அதுவே அறிவு இல்ல, அது ஒரு பொருள்தான். அந்த புத்தகத்தை படிக்கும்போது உனக்குள்ளே இருக்கிற அறிவு மேலும் தூண்டப்பட்டு பல விஷயங்களை அறிஞ்சிக்க வைக்குது. சரி, உன்கிட்ட அறிவு இருந்ததால மட்டும் இந்த புத்தகம் வெளியே வந்துருச்சா?
இல்ல குருவே, இதுக்காக நான் நிறைய முயற்சி செய்தேன்.
சரி, எழுதுவதற்காக நீ செய்த முயற்சிகள், புத்தகம் வெளிவருவதற்காக நீ செய்த வேலைகள், இதுதான் அசைவு. அறிவு உனக்குள்ள ஒரு தூண்டலா இருந்தது. இந்த தூண்டலை ஏற்று நீ இயங்குன, அது உனது அசைவா இருந்தது. இது இரண்டும் நடந்ததால புத்தகம்ன்ற விளைவு வந்தது. சரியா?
ஆம் குருவே, இது சரிதான்.
இது எப்படிதானா நடந்துச்சா? நீ இதை எழுதணும்னா உனக்குள்ள ஒரு தூண்டல் வரணும். அதாவது இந்த விஷயத்தை எழுது, இந்த விஷயம் வேண்டாம் அப்படின்னு உனக்குள்ள இருந்து ஒன்னு சொன்னது இல்லையா? அதுக்கு பேர் தான் தூண்டல். அந்த தூண்டல் இல்லாம உன்னால ஒரு சிறந்த புத்தகத்தை எழுதியிருக்க முடியாது. தூண்டல், அசைவு, விளைவு, இது ஒரு தொடர் இயக்க விதி, மனித இயக்க வாழ்வியல் விதி. இதுதான் எல்லா உயிர் இயக்கங்களிலும் மனிதர்களாகிய நமக்குள்ளும் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒரு இயக்கம் இயங்கணும்னா அதுக்கு முதல்ல உள்ளிருந்து ஒரு தூண்டல் வரணும். அந்த தூண்டலை ஏற்றுதான் அது இயங்கும். அது எந்த தூண்டலை ஏற்று எவ்வாறு இயங்குகிறதோ அதை சார்ந்துதான் விளைவுகள் அமையும். ஆனா நாம விளைவை மட்டும்தான் பார்க்கிறோம். விளைவுக்கு முன்னாடி நடந்த ஒரு அசைவையோ, அசைவுக்கு காரணமாயிருந்த தூண்டலையோ பெரும்பாலும் நாம சிந்திக்கிறதே இல்லை. நம்ம தூண்டி இயக்குற இதை இயக்க அறிவுன்னு சொல்றோம். இப்படி ஒவ்வொரு இயக்கங்களும் இயங்குவதற்காக ஒரு அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை ஏற்று அந்த இயக்கம் சுதந்திரமா இயங்குவதை இயக்க அசைவுன்னும் ஒளிநெறி வேதம் சொல்லுது. இந்த இயக்க அறிவு, இயக்க அசைவு படிதான் அந்த இயக்கம் அதன் வாழ்க்கையில சந்திக்கிற விளைவுகள் இருக்கும். மனித இயக்கமான நமக்கும் இதுதான் விதி.
ஓ, சரிதான் குருவே. இதெல்லாம் மனுஷங்க எல்லாருக்குள்ளும் நடக்குது. ஆனா எதுவுமே தெரிய மாட்டேங்குதே குருவே. ஒன்ன நினைக்கிறோம், நினைச்சதை செய்ய முயற்சி பண்றோம், செய்யறதாலே விளைவு வருது. அடுத்து ஒன்ன நினைக்கிறோம், செய்றோம், விளைவு வருது. இப்படி விளைவு மட்டும்தானே குருவே கண்ணுக்கு தெரியுது. இதையெல்லாம் யோசிக்க எங்களுக்கு எங்க நேரம் இருக்கு குருவே?
ம் இதுதான் மனித குலத்தின் பிரச்சனையே. எதையெல்லாம் நாம் அறிந்து கொள்வதும் உணர்ந்து கொள்வதும் நம் வாழ்க்கையை மேலாக மாற்றி அமைக்கும் வாய்ப்பாக இருக்குமோ அதற்கெல்லாம் நாம் நேர ஒதுக்கீடு செய்ய மாட்டோம். நம்மை இன்னும் பல சிக்கல்களில் கொண்டு போய் சேர்க்கும் பல விஷயங்களுக்கு நாம் அனைத்து நேரங்களையும் ஒதுக்குவோம். இதெல்லாம் பத்தி நம்ம அன்றாட வாழ்க்கையில நடக்கிற மர்மமான விஷயங்கள் தான். நமக்குள்ள நடக்கிற மர்மங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம ஆர்வம் காட்டுறதே இல்ல. ஆனா இந்த உலகத்துல நடக்கிற அத்தனை மர்மங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம ஆவலா இருக்கோம்.
இதையெல்லாம் நம்ம அறிய விடாமல் தடுப்பது எது குருவே?
நம் உயிரை பற்றி இருக்கிற அழுக்கு இருள்னு சொல்ற மலம்தான். இந்த மலம்தான் ஒவ்வொரு ஜீவனில் இயல்பா இருக்கு. இதற்கு ஜீவ மல இயல்புன்னு பேரு. இந்த ஜீவ மல இயல்பு தான் ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளும் ஆசையின் உந்துதலா இயக்கங்கள் வடிவில் இயங்குது.
ஏக்கங்களா? ஆம் குருவே, எல்லாருக்குள்ளும் எவ்வளவோ ஆசைகள் இருக்கு, எவ்வளவோ ஏக்கங்கள் இருக்கு, எவ்வளவோ கனவுகள் இருக்கு. இதையெல்லாம் நிறைவேறுவதற்கு தானே நாங்க எல்லா முயற்சியும் செய்றோம்.
சரிதான். ஆனா விளைவுகளை பற்றி நாம யோசிக்கிறதே இல்லையே. ஆசைப்பட வேணாம்னு சொல்லல.
ஆசை அருமின் அப்படின்னு தான் சொல்றாங்க. அருமின் என்றால் தேவையற்ற பகுதிகளை நீக்குதல். முடியோ நகமும் அதிகமா வளர்ந்தா அதை நீக்கிடுறோம் இல்லையா? அதுபோலதான் இந்த ஆசைகள் அதிகமாகும் போது பேராசையா மாறுது. இந்த பேராசை தான் நம்ம அறுக்கணும்னு சொல்றோம். நம்மை பற்றி இருக்கிற இந்த ஜீவமல இயல்பு கொடுக்கிற ஆசைகளின் உந்துதலால விளைவுகளை நம்மால் யோசிக்க முடியல. இந்த மல இயல்பு ஒரு ஆசை நிறைவேறியதும் அடுத்த ஆசைக்கான கதவை திறந்து விட்டுட்டு உங்களை அதுக்குள்ள ஓட வச்சிடும். இதுதான் மனசு செய்யற மாய வேலை.
குருவே, இதுக்கெல்லாம் நம்மள பற்றி இருக்கிற ஜீவமல இயல்புதான் காரணம்னு சொல்றீங்க. அப்போ இதுல நம்முடைய தவறு என்ன இருக்கு?
இதையெல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்கிறது தான் நம்மளுடைய தவறு. முதல்ல இந்த ஜீவமல இயல்பு நாம இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ஜீவமல இயல்பை நீக்கிறதுக்காக தான் நமக்கு பிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றதையும் புரிஞ்சுக்கணும்.
ஓ, இதுக்குதான் இந்த பிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கா?
ஆமா, குளிக்கிறது எதுக்கு? அழுக்கு போகத்தானே. குளிச்சுக்கிட்டே இருந்தா எப்பதான் அழுக்கு போகும் அப்படின்னா, அழுக்கு போவதற்கு நாம குளிக்கிறதுக்கு பதிலா இன்னும் அழுக்குகளை சேர்த்துக்கிட்டு இருக்கோம்னு தானே அர்த்தம். அதுபோலதான் இந்த ஏக்கங்கள் நமது உயிரை பற்றிய அழுக்கு. இந்த அழுக்கு போறதுக்காகத்தான் இறைமை நமக்கு வாழ்க்கைன்ற குளியலை கொடுத்திருக்கு. மனசு சொல்றதையெல்லாம் அப்படியே கேட்டுடாம யோசிக்க வைக்கிறது தான் புத்தி. இது ஆய்வறிவின் ஒரு பகுதி அறிவு. இந்த புத்தி தான் மனசு சொல்றதை யோசிக்க வைக்குது, நன்மை தீமைகளை ஆராய வைக்குது, விலங்குத்தன்மைக்கும் மனிதத்தன்மைக்கும் உள்ள வித்தியாசத்தை வேறுபடுத்தி காட்டுது. அதனாலதான் புத்தியை தீட்ட சொன்னாங்க, புத்தியை கூர்மையாக்க சொன்னாங்க. புத்தி கூர்மையால பேராசையின் அதிக உந்துதலால் மனம் செய்யும் மாயவலைகளின் வேரை அறுக்க முடியும்.
சரிங்க குருவே. மலம்தான் மனிதனுக்குள்ள ஏக்கங்களா வடிவெடுத்து இருக்கின்றதை தெரிஞ்சுகிட்டேன். அத ஆய்வறிவு அப்படின்ற பகுதி அறிவாகிய புத்தியைக் கொண்டு ஆராய்ந்து நீக்கணுன்றத புரிஞ்சுகிட்டேன். ஒவ்வொரு உயிர் இயக்கத்துக்குள்ள இயக்க அறிவு, இயக்க அசைவு இயங்குது. ஜீவமால இயல்பும் இருக்குதுன்னு அறிஞ்சுகிட்டேன். ஒவ்வொரு இயக்கமும் தூண்டல், அசைவு, விளைவு அப்படின்ற தொடர் இயக்க விதியின் அடிப்படையில தான் இயங்குதுன்னும் புரியுது. நம் ஒவ்வொரு படைப்பிற்கு பின்னும் ஒரு அறிவு உள்ளதுன்றது தெரியுது.
சரியான புரிதல் மகளே. நம்ம படைச்ச படைப்புகளுக்கெல்லாம் எப்படி ஒரு அறிவு காரணமா இருக்கோ அப்படிதான் இந்த பிரபஞ்சம், உலகங்கள், உயிர்கள், இவைகள் இயங்குவதற்கான மூலகங்கள், இந்த இயற்கை வளங்கள், பஞ்சபூதங்கள், இப்படி எல்லா படைப்புகளுக்கும் பின்னாடி ஒரு அறிவு இருக்கு. இதை பேரறிவு அப்படின்னு சொல்றோம். பேரறிவு தூண்டலாய் இருந்து பேரசைவு பெரும் செயலாய் வந்து பேரருள் கட்டுப்பாட்டில் பிரபஞ்ச தோற்றங்களாகியுள்ளது.
ஓ, பேரறிவு, பேரசைவு, இது நான் கேள்விப்படாத ஒன்னா இருக்கே.
ஆமா, இந்த பேரறிவின் நுண்மை பேரொளி, இந்த பேரசைவின் நுண்மை பேரொளி, அணு முதல் அண்டம் வரை உள்ள எல்லாவற்றிலும் இந்த பேரொளி மற்றும் பேரொளி தான் இருக்கு. அதாவது லைட்டு அண்ட் சவுண்டு. இதற்கு மூலங்கள் இருக்கு. அது இன்னும் நுட்பமான பாடம். அதை பற்றி பிறகு பார்க்கலாம். எல்லா படைப்புகளும் இவைகளால் விளைந்த பெரும் விளைவு. இவைகள் பேரருள் கட்டுப்பாட்டில் இயங்கிக்கிட்டு இருக்கு.
உயிர் இயக்கங்களில் எப்படி தூண்டல் அசைவு விளைவு தொடர் விதியோ அதுபோலவே பிரபஞ்ச படைப்புகளுக்கு பேரறிவு, பேரசைவு, பிரபஞ்ச தோற்றம் என்ற பேரியக்கத் தொடர் விதிகள் ஆகின்றது.
ஓ, புரியுதுங்க குருவே. அப்ப சிறு இயக்கமான உயிர் இயக்கத்துக்குள்ள இருக்கிற அதே விதிதான் பெரும் இயக்கமான பிரபஞ்ச படைப்புகளுக்குள்ளும் இருக்கா?
ஆம், எல்லா உயிர் இயக்கங்களுக்கு எப்படி தூண்டல் அசைவு விளைவு தொடர் விதியா இருக்கோ அப்படிதான் அணுமுதல் அண்டம் வரையிலான பிரபஞ்ச பேரியக்கங்களுக்கும் படைப்புகளுக்கும் பேரறிவு தூண்டலாகவும் பேரசைவு செயலாகவும் பிரபஞ்ச தோற்றம் விளைவாகவும் உள்ளது. இது ஒரு பிரபஞ்ச பேரியக்க பேருண்மை ரகசிய விதி. இப்படி அணுமுதல் அண்டம் வரை உள்ள எல்லா இயக்கங்களும் பேரருள் ஆளுமையில் அதனதன் எல்லைக்குள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நாம மனுஷங்களுக்குள்ள வரலாம். மனுஷனுக்குள்ள இருக்கிற மர்மம் என்னன்னு கேள்வி கேட்ட இல்லையா?
ஆம் குருவே.
ஆ, இப்போ அந்த மர்மம் என்னன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு உயிரினங்களும் அவைகள் இயங்க இயக்க எல்லையையும் பொது இயல்பையும், அதாவது காமன் நேச்சர் கேரக்டர், இறைமை படைச்சு கொடுத்திருக்கு. அடாப்டட் கேரக்டர் என்பது வேற, அவைகள் இயங்கும் போது உருவாக்கிக் கொள்ளும் இயல்பு. ஆனால் பொதுவான இயல்பில தான் அந்த அந்த உயிரினங்கள் இயங்கும்.
ஆம் குருவே, ஒன்னொன்னுக்கும் ஒரு இயல்பு இருக்கும்னு பொதுவா சொல்லுவாங்க.
ஆம் மகளே, இந்த இயல்பு பற்றிய பாடம் மிகவும் நுண்மையானது. மிகவும் கவனத்துடன் கேட்டால்தான் பல பேருண்மைகள் புரியும்.
ஓ, சரிங்க குருவே, நிச்சயமா.
இந்த பிரபஞ்சம் படைத்துள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு இயல்பு உள்ளது. பறவைக்கு ஒரு இயல்பு, பாம்புக்கு ஒரு இயல்பு, நரிக்கு ஒரு இயல்பு, குதிரைக்கு ஒரு இயல்பு. இப்படி ஒவ்வொரு உயிரினங்களும் அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பொதுவான இயல்புபடிதான் இயங்கும். எனவே இயக்கங்கள் அனைத்தும் அதன் இயல்பைதான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதனதன் இயல்பில் அவைகள் இயங்குவதைதான் அதன் வாழ்க்கை என்கின்றோம்.
ஓ, உயிர் இயக்கங்கள் அதனதன் இயல்பை வெளிப்படுத்திட்டு இருக்கிறது தான் நாம வாழ்க்கைன்னு சொல்றோமா குருவே?
ஆம், எல்லா உயிர் இயக்கங்களும் அதனதன் இயல்பைதான் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. வேற என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நரி அது இறக்கும் வரை ஊளையிட்டுட்டு தான் இருக்கும். ஏன்னா ஊளையிடுறது தான் நரியினுடைய இயல்பு. நாய் அது இறக்கும் வரை குரைச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா குரைக்கிறது தான் அதனுடைய இயல்பு. நரி நாயாகவோ அல்லது நாய் நரியாகவோ தன்னுடைய இயல்பை மாத்திக்க முடியாது. அது எந்த பொது இயல்பில் படைக்கப்பட்டதோ அதே இயல்பில்தான் வாழ்ந்தும் முடிக்கிறது. ஏனெனில் அதற்கு இயல்பு மாற்றமில்லை. அதற்கு மரணம் நிகழ்ந்து வேறு ஒரு இயக்கமாக பிறப்பெடுக்கும் போதுதான் அதன் இயல்பு மாறி அமைகிறது. ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரை உள்ள உயிர்களின் இயல்பு அதன் இயக்க ஒடுக்கமாகிய மரணத்திற்கு பின் தான் வேறொரு இயக்கமாக பிறப்பு எடுக்கும் போது மாறி அமைகிறது. ஆனால் இவைகள் இறைமையின் ஆளுமையில் உள்ளது. ஒரு இயக்கத்தில் அடைந்த இயல்பு பக்குவத்தின்படி, அதாவது மலம் தளர்வு நிலை அடிப்படையாகக் கொண்டு அந்த இயக்க ஒடுக்கத்திற்கு பின் வேறு ஒரு இயக்கத்தில்தான் அதன் இயல்பு இறைமையின் ஆளுமையின் கீழ் மாறி அமைகிறது.
இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, ஒரு நரியின் இயல்பு அதே பிறப்புல குதிரை இயல்பா மாறிவிட முடியாது. இது ஒரு பிரபஞ்ச இயக்க பேருண்மை ரகசிய விதி.
ஆம் குருவே, இது இயல்பை பற்றிய ஒரு ஆழ்ந்த புரிதலை உருவாக்குகிறது. இந்த இயல்புக்குள்ள இவ்வளவு பேருண்மைகள் இருக்குதா? அப்படின்னா மனுஷன் இயல்பு மட்டும் மாறிக்கிட்டே இருக்கே, மனுஷனும் ஒரு உயிர் இயக்கம்தானே?
ம் சரியான கேள்வி மகளே. மனுஷ படைப்புன்றது மிக உயர்ந்த படைப்பு இல்லையா? பல்கோடி பிறவிகள் வெவ்வேறு உயிரினங்களாக வந்துதான் பரிணாம வளர்ச்சியில மனுஷன்ற உயர்நிலை உயிரினமா பிறப்பெடுக்கிறான். இந்நிலைக்கு அவன் உயர்ந்ததால அவனுக்காக ஒரு சிறப்பு ஏற்பாட்டை இறைமை செய்யுது. அது என்னன்னா, மற்ற உயிர்களுக்கெல்லாம் மலம் முழுவதும் நீக்க நிலை இல்லை, மலம் தளர்வு நிலை வரைதான். அதனால் இயல்பு மாற்றம் இல்லை. மனித உயிர்கள் மலம் முழுவதும் நீங்கும் நிலைக்கு வருவதால் எடுத்த ஒரே பிறப்பில் மலம் முழுவதையும் நீக்கிக் கொள்வதற்கான ஏற்பாடாக இயல்பு மாற்றம் நிகழ்கிறது.
குருவே, மனுஷங்களுக்குள்ள இயல்பு மாற்றம் நிகழ்கிறது சரி, ஆனா பெரும்பாலான மனிதர்கள் இயல்பு மாறுவதாகவே இல்லையே. எப்படி அவர்களுடைய இயல்பை மாத்திப்பாங்க? ஏன்னா விலங்கினங்களா வாழ்ந்து வந்தவங்க தான் நாம அப்படிங்கிறீங்க. இப்ப மட்டும் நாம எப்படி இயல்பை மாத்திக்க முடியும்?
ம் சரியான கேள்வி. அதை செய்யறதுக்காக சிறப்பு அருட்கொடையாக கொடுத்த கருவிதான் ஆய்வறிவும் தற்சுதந்திரமும். இந்த ஆய்வறிவையும் தற் சுதந்திரத்தையும் சரியான முறையில் பயன்படுத்தி இப்பிறவியிலேயே மனுஷன் தன்னுடைய ஜீவமல இயல்பை முழுவதும் நீக்கி இயல்பு தூய்மையடையலாம்.
அப்போ நாம் ஆய்வறிவையும் தற்சுதந்திரத்தையும் சரியான முறையில் பயன்படுத்தலையா?
ஆமா, இந்த சிறப்பு கருவிகளை பெரும்பாலும் நாம் தேவை பெருக்கத்திற்கு பயன்படுத்திக் கொள்கின்றோம். அதீத விஞ்ஞான வளர்ச்சி அதைத்தானே பூர்த்தி செய்கின்றது.
சரிதாங்க குருவே. நாம் ஆய்வறிவையும் தற்சுதந்திரத்தையும் சரியான முறையில் பயன்படுத்தி இயல்பு தூய்மை அடைந்தால் என்ன நடக்கும்?
இதற்கான விளக்கம் இன்னும் நுட்பமானது மகளே. இந்த பாடங்களை நமது உரையாடல் அடுத்த பகுதியில் தொடரலாம்.
சரிங்க குருவே, மிக்க நன்றி. தங்கள் திருவடிகள் பணிகின்றேன்.
நல்லது மகளே, இறைமை ஆசீர்வாதங்கள் தொடரட்டும்.
இந்த உரையாடல் பகுதி பயனுள்ளதுன்னு நினைச்சா இத உங்க நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே எங்க ஒளிநெறி வேதம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க தர ஆதரவும் ஊக்கமும் இன்னும் பல பேருண்மைகள் வெளிவர வந்து சக்தியா அமையும். வாங்க ஒளிநெறி வேதம் கத்துக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. குருவே சரணம்.